மேலதிகமாக கட்சியினுடைய ஒழுக்காற்று நடவடிக்கை சம்பந்தமாக இன்றைக்கு பேசப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல், இந்த மூன்று தேர்தல்கள் சம்பந்தமாகவும் கட்சியினுடைய தீர்மானங்களை மீறி செயற்பட்டவர்கள் அனைவருக்கும் எதிராக விளக்கம் கோரி கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. நேரடியாகவே எங்களுடைய கட்சிக்கு எதிராக தேர்தலிலே போட்டியிட்டவர்கள் ஏற்கனவே கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிட்ட ஒரு சிலர் க எங்களுடைய கவனக்குறைவாலே தப்பியிருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்களும் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். ஆனால் விளக்கம் கோரி நாங்கள் எழுதின கடிதங்களுக்கு சிலர் பதில் எழுதாமல் இருக்கிறார்கள், சிலர் பதில் எழுதியிருக்கிறார்கள். ஆகவே பதில் எழுதாதவர்கள் அவர்களுக்கு கொடுப்பதற்கு விளக்கம் எதுவும் இல்லை என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதை அவர்களுக்கு அறிவிக்கிறோம். அதற்கு மேலதிகமாகவும் அவர்கள் விளக்கம் ஒன்று எழுதாவிட்டால் உடனடியாக அடுத்த நடவடிக்கை எடுப்போம். விளக்கம் எழுதினவர்கள் சம்பந்தமாக நாங்கள் அவர்களுடைய விளக்கத்தையும் ஆராய்ந்து அவர்களை கட்சியிலே ஒரு ஒழுக்காற்று முறைமைக்குள்ளே அவர்கள் குற்றம் செய்தவர்களாக இருந்தால் குற்றவாளிகளாக காணப்பட்டு, ஆனால் கட்சிக்குள்ளேயே ஒரு விதமான ஒழுக்காற்று நடவடிக்கை மூலமாக அவர்களை கண்காணிப்பது, அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பதாக இருந்தால் கொடுக்கலாம் என்கின்ற கருத்துக்கள் நிலவி இருக்கின்றன. ஆகவே அது சம்பந்தமாக ஒவ்வொரு விடயமாக நாங்கள் எடுத்து இந்த விடயங்களை வெளிப்படுத்துவோம். கட்சி கட்சிக்கு எதிராக செய்யப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் பேசப்பட்டிருக்கிறோம் பேசியிருக்கிறோம். ஒரு சிலர் கட்சிக்கு சில முறைப்பாடுகளை கொடுத்திருக்கிறார்கள். முறையற்ற முறைப்பாடுகளும் வந்திருக்கின்றன. அவற்றுக்கு பதிலளிப்பதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அது சம்பந்தமாக செயற்படுகிறவர்கள் குறித்தும் கட்சி தொடர் தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கும். கட்சி மிகுந்த கட்டுப்போடு கட்டுப்போ கட்டுப்பாட்டோடு ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், கட்டுக்கோப்போடு கட்சி செயற்பட வேண்டும் என்கின்ற கருத்து அனைவராலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே கட்சியுடைய கட்டுப்பாட்டு சம்பந்தமாக மிக தெளிவான அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே கட்சி தீர்மானத்துக்கு எதிராக நடவடிக்கையை எடுக்கிறவர்களுக்கு எதிராக கட்சி உரிய நடவடிக்கையை அந்தந்த வேளைகளிலே எடுக்கும் என்றும் தீர்மானித்திருக்கிறோம்.